Sathyamithran விரைவுச் செய்திகள். நெல்லை மாவட்டம் டக்கரம்மாள்புரம் பகுதியில் முறையற்ற சிகிச்சையால் கால்நடைகள் செல்ல பிராணிகளை கொல்லும் கொலைக்களமாக செயல்படும் கால்நடை மருத்துவமனையின் அட்டூழிய அவலங்கள். நெல்லை மாவட்டம் டிவிஎம் ரோடு டக்கரம்மாள் பகுதியில் கால்நடை மருத்துவர் அல்லாத போலியான முறையற்ற சிகிச்சை மேற்கொள்ளும் கால்நடை மருத்துவமனையின் மூலமாக வாயில்லா ஜீவன்களை காவு வாங்கும் நெல்லை பெட் கிளினிக். இம்மருத்துவமனையின் தவறான அணுகுமுறை மற்றும் முறையற்ற சிகிச்சையால் தனது செல்ல பிராணியான நாய்க்குட்டிக்கு தவறான சிகிச்சை மேற்கொண்டதால் நாய்க்குட்டி உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என வழக்கறிஞர் சே மாதவன் என்ற மதன் தெரிவித்துள்ளார். பாளையங்கோட்டை அன்பு நகர் பெருமாள்புரம் என்ற பகுதியில் வசித்து வரும் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான சே மாதவன் என்ற மதன் அவர்கள் தனது புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: திருநெல்வேலி டக்கரம்மாள்புரம் பகுதியில் நெல்லை பெட் கிளினிக் மற்றும் குரோமிங் சென்டர் என்ற பெயரில் செயல்பட்டு வரும் இந்த கால்நடை மருத்துவமனையின் உரிய மருத்துவர் இல்லாமல் கால்நடை மருந்து விற்பவர் இந்த போலியான மருத்துவமனையை நடத்தி வருகிறார். மேலும் கால்நடை மருத்துவர் என்ற போலியான அடையாளத்தை கொண்டு இம்மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இதனால் எண்ணற்ற வாயில்லா செல்லப்பிராணிகள் கால்நடைகள் உயிரிழந்து வருகிறது. எனது வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணியான நாய்க்குட்டிக்கு நான்கு தடுப்பூசிகள் மேற்கூறிய மருத்துவமனையில் போடப்பட்டது. அதன் காரணமாக என் நாய்க்குட்டியின் கால் பகுதி மற்றும் தொடைப்பகுதியில் ஊசி செலுத்திய இடத்தில் தவறான சிகிச்சையால் அழுகிய நிலையில் உடலுக்கும் உயிருக்கும் மிக ஆபத்தான நிலையில் தற்போது தனது நாய்க்குட்டி உள்ளது. இதேபோன்று எண்ணற்ற பல வாயில்லா ஜீவன்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. மாவட்ட கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறை இந்த போலியான கால்நடை மருத்துவமனை மீது உரிய கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இந்த போலியான மருத்துவமனையை நடத்தி வரும் நபர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், அவர்களின் மீது உரிய வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வாயில்லா ஜீவன்களான கால்நடைகளின் உயிரை பாதுகாத்திட வேண்டும் என தமிழக அரசுக்கும் கால்நடை மருத்துவத்துறைக்கும் தாழ்மையான கோரிக்கையை வேண்டுகோளாக முன்வைத்துள்ளார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.